நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கீங்க, டென்த்து டுவெல்த்து தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா பேங்கிங் ஜாப் உங்களுக்காக காத்துட்டு இருக்குன்னே சொல்லாங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எக்ஸ்பெடிசர் அகாடமியிலிருந்து ஒரு பிக்கெஸ்ட் இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. யாருக்கெல்லாம் ஐடியில் லேர்ன் பண்ணணும், நல்ல நாலேஜ் அப்கிரேட் பண்ணணும்னா நம்மளோட கோர்ஸை செக் பண்ணி பாருங்க. இது எதுலேருந்து வேலை வாய்ப்பு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நபார்டு அப்படிங்கிற ஒரு பேங்க்ல இருந்து தாங்க. Rural development with equity participation சொல்றாங்க. அதாவது அந்த பேங்க்ல எதெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா Karnataka Canara Bank, Union Bank of India, Bank of Baroda, Dhanalakshmi Bank and Federal Bank. இந்த பேங்க்லாம் கம்பைன் ஆயிட்டு நாப்ஃபின்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது மூலியமா பார்த்தீங்கன்னா நம்ம கிராமப்புறத்தில் இருக்கிற பேங்க்ல எல்லாம் இந்த வேலை வாய்ப்பு கிடைக்குதுன்னே சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஃபுல் டைம் ஜாப் தான். ஆனால் கவர்மெண்ட் ஜாப்னா கண்டிப்பா இல்லை, பட் இது வந்து ஒரு ஃபுல் டைம் ஜாப். இந்த லிங்க்ல பார்த்தீங்கன்னா கேரியர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டோம்னா ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து எல்லாமே வந்திருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விழுப்புரம், திருச்சி, மதுரை, சேலம் மொத்தமாக நாலு வகையான ஜாப் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ரீஜியன் தாங்க. எந்த மாதிரி வேலை வாய்ப்புனா field staff, C F O, field officer. So இதுதான் ஜாப். உங்களோட Qualification பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தா ஓகே சொல்கிறாங்க. ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்கன்னாலும் ஓகே. ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி டூ வீலர் வந்து உங்களோட சொந்த வண்டியாக இருக்கணும். அது வந்து மேண்டேட்ரி சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ஃபீல்டு ஆஃபீஸர்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கஸ்டமர் சர்வீஸ் ஆஃபீஸர் அதான் மெயினாக சொல்லியிருக்காங்க. கஸ்டமரை போய் நீங்கள் போய் பார்த்துட்டு வர மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு டூ வீலர் சொந்தமாக இருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னா தேர்ட்டி த்ரீ இயர்ஸ். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா இந்த மூணு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்க. Veluchamy at nabfins dot O R G, Selvam dot S nabfins dot O R G, Lokesh dot K S at nabfins dot O R G. இங்கே வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். உங்களோட பேர், போஸ்ட் அப்ளைட் ஃபார், எங்கே அப்ளை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு டேட் ஆஃப் அப்ளிகேஷன், ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணணும். Mobile number, email I D, Aadhaar number, voter I D number, P A N number இருந்துச்சுன்னா பேன் நம்பர் அப்டேட் பண்ணிடுங்க. உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் கம்பல்சரி, அந்த நம்பர் இருந்துச்சுன்னா அதிலே அப்டேட் பண்ணிடுங்க. உங்களோட அட்ரஸ்ஸு, பெர்மனன்ட் அட்ரஸ், உங்களோட father name or husband name, blood group, language என்ன தெரியும், ரீட், ரைட், ஸ்பீக் எல்லாமே மென்ஷன் பண்ணிடுங்க. கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சியில் எம்எஸ் வேர்டு, எக்ஸல், பவர் பாயிண்ட்லாம் தெரிஞ்சதுன்னா அதில் மென்ஷன் பண்ணிடுங்க. எங்கே படிச்சிருக்கீங்க, என்ன டீட்டெயில்ஸுங்கிறத கிளியராக மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி இருந்துச்சுன்னா அதை மென்ஷன் பண்ணுங்கள். அந்த கம்பெனியோட பேர், டெஸ்டினேஷன், ஒர்க் லொக்கேஷன் அதெல்லாமே மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ரீவியஸ் சேலரி என்ன, எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, மந்த்லி எவ்வளோ சேலரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, அது எல்லாமே கிளியர் கட்டாக மென்ஷன் பண்ணிடுங்க. கொடுத்துட்டு எல்லாமே டிக்ளரேஷன் பண்ணிட்டு நம்ம அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்றலாம், இல்லைன்னா அந்த அட்ரஸ்க்கும் அனுப்பிச்சி விட்றலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி ரீஜியனில் இருந்தாங்க. திருச்சி ரீஜியன்லையும் அதே மாதிரி கஸ்டமர் சர்வீஸ் ஆஃபீஸர் தான். Minimum qualification tenth twelfth, freshers are eligible to apply சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்கா, interested candidates send your resume to careers at nabfins dot O R G. இங்கேயும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே அப்ளைங்கிற கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ உங்களோட first name, last name, email I D, mobile number, address, P A N number, driving licence, voter I D, highest qualification என்ன படிச்சிருக்கீங்களோ அதை மென்ஷன் பண்ணிடுங்க.
அடுத்தது language, proficiency, read and write, experience in M F I இருந்துச்சுன்னா அதை மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுக்கு ப்ரீவியஸ் கம்பெனியில் இருக்கிற என்ன எக்ஸ்பீரியன்ஸு, கரண்ட் சேலரி, என்ன எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே கிளியராக அதிலே மென்ஷன் பண்ணிடுங்க. நீங்கள் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி பண்ணுறதுக்கு இப்படி கூட நம்ம பண்ணிக்கலாம். சேம் மதுரை ரீஜியன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் ஆஃபீஸர் சிஎஸ்ஓலேருந்து அந்த வேலைவாய்ப்பு இருக்குது. டென்த்து டுவெல்த்து நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஏஜ் மட்டும் தேர்ட்டி த்ரீ கம்பல்சரி சொல்லியிருக்காங்க, age limit maximum. Same application form fill up பண்ணுறதா இல்லைனா நீங்கள் இங்கேருந்தே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ப்ரீவியஸாக பார்த்த மாதிரி சேலம். ஸோ மொத்தமாக நாலு வகையான டிஸ்ட்ரிக்டில் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. என்ன வியூவர்ஸ், இந்த ஜாப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஜாப் டே தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் எங்களோட எக்ஸ்பர்டைசர் ஜாபை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.